எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
இந்த சில பேர் நிற்கிற என்பிபிக்கு பின்னால வால் முடிக்கிற சில பேர் நினைக்கிற என்பிபி செய்திருக்கிற முதலாவது சாதனை தமிழுடைய காணியை பறிக்கிறது. நாங்கள் மானமுள்ள தமிழர்கள், அடுத்த வந்த மானத்தை மரியாதையாக பார்ப்பவர்கள். அதனால் தான் ரோகணவன் மானம் காக்க நாங்கள் துவாய் கொடுத்த தமிழர்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் எங்கட கோவணத்தை கலட்ட நீங்க தயாராகிறீங்க, எங்களை அடிமையாக்க பார்க்குறீங்க. அட நீ 10 தரம் இல்ல 15 தரம் யோசி பிரிச்சு விடு, நாங்கள் புறம்பா போறோம். நாங்கள் அதானே கேட்கிறோம். வெறுமனே நீ வாக்கெடுப்பு நடத்து, வடக்கு கிழக்குல வாழ்ற தமிழ் மக்களிடம் ஒரு வாக்கெடுப்பு நடத்தி உன்னோட சேர்ந்து வாழலாமா இல்லையாண்டு நாங்கள் தயாரா இருக்கிறோம். அதுக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். ஜனநாயக முறைப்படி சிங்கள மக்களோடு, சிங்கள இனவாதிகளோடு, சிங்கள பேரினவாதிகளோடு எங்களால சேர்ந்து வாழலாமா இல்லையா என்பதற்கு நீ ஒரு வாக்கெடுப்புக்கு தயாராகு, நாங்கள் தயார் வாக்களிக்கிறது. நாங்கள் இந்த மண்ணில போராடிய இனம். இன்றைக்கும் எங்களால் துப்பாக்கிகளை தூக்க முடியும், குண்டுகள் செய்ய முடியும், பீரங்கிகளை இயக்க முடியும், விமானங்களை இயக்க முடியும். ஆனா நாங்க செய்யல. 15 வருஷமா நாங்கள் பொறுமை காக்கிறோம். இவனுக்கு பயம் அதான். தாங்க 50 வருஷத்துக்கு பிறகு சிங்கள மக்கள் அடிமட்டத்தில் வேலை செய்து 159 எம்பியோட வந்துட்டோம். இதே மாதிரி இன்றைக்கு பிரபாகரன் பிள்ளைகள் உணர்வுகளோடு கட்டி வளர்க்கப்பட்டால் இந்த தேசம் தங்களுக்கு எதிராக மாறும் என்ற பயம் எங்களுக்கான விடுதலையை, எங்களுக்கான ஒரு அதிகாரத்தை தர இவங்கள் பிறகும் பிறகும் பயப்படுறாங்க.